அச்சப்படாதீர்கள், நல்லா இருப்பீர்கள். உங்களை அச்சப்படுத்துகிற எதுவும் உங்கள் பக்கத்துக்கு வரும்பொழுது அது உங்களுக்கு ஆச்சரியமாயே மாறும். ஆமென். ஆச்சரியப்படத்தக்கதாக மாறும். ஆமென். ஆகவே இன்றைக்கு இந்த ஒரு நிமிட தீர்க்க தரிசனத்திலே உங்களை பார்த்து சொல்கின்றேன், நீங்கள் ஒரு காரியத்தை கண்டு அல்லது ஒரு காரியத்தை எதிர்நோக்கி கவலையோடு அச்சத்தோடு இருக்கிறீர்களா, பயத்தோடு இருக்கிறீர்களா? நீங்கள் அச்சப்படுகிறது ஆச்சரியமாய் மாறப்போகிறது. இது உண்மையிலே நான் உள்ளத்தில் ஆழத்தில் இருந்து ஆவிலிருந்து சொல்லுகிறேன். உங்களை பயங்காட்டுகிற எதுவும் உங்களை நெருங்குவது கிடையாது. அது உங்களுக்கு நெருங்கும் பொழுது அந்த அச்சங்கள், அந்த பயங்களான அந்த காரியம் நிர்மூலப்படுத்தப்பட்டு அதற்குள்ளே இருக்கின்ற நன்மையானது மட்டுமே உங்களுக்குள்ளே வரப்போகிறது. விசேஷித்த ஆசீர்வாதங்களினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கு நாம் இருக்கிற நிலைமையில சில நிலைமையில யோசிக்கலாம், என்ன ஆண்டவரே இது இப்படி நடந்துகிட்டு இருக்கு? நான் சொல்லுகிறேன், உங்கள் பக்கத்துக்கு வரும் பொழுது நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதான காரியம் நடக்க போகிறது. ஆகவே இதை குறித்து ஒன்றும் கவலைப்படாதீங்க. இது சம்பவங்கள் சுற்றி வர நடக்கிறத குறித்து யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க. ரிப்போர்ட்டுகளை குறித்து யோசிக்காதீங்க. எல்லாம் மாற்றம் அடைகிறது. நீங்கள் அச்சப்படுத்துகிற, உங்களை அச்சப்படுத்துகிற எதுவும் உங்களுக்கு ஆச்சரியமாக மாறப்போகிறது. ஆகவே உங்களுடைய வறுமை, நோய், கவலை என்னன்னாலும் உங்கள் பக்கத்துக்கு வரும்பொழுது எல்லாம் மாற்றமடையும். நீங்கள் நல்லா இருப்பீங்க, மறந்துட வேண்டாம். You will do well. God bless you.